ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றின மாசான ஒரு promo வந்திருக்கு. இந்த promo பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு என்னையா ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு இன்னும் முடியலையா, சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. என்னென்னா கமல்ஹாசன் அவர்கள் ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, what is your driving ஃபோர்ஸ்னு சொல்கிறாப்புல. இதுக்கு அர்த்தம் எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு வேளை எப்படி நீங்கள் சமாளிச்சிங்க அப்படின்னு கேட்குறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு அவங்க வந்து பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் டல்லாக ஆகிட்டேன்னா என்னோடய வீட்டில் வந்து சோகமாகிடுவாங்க, ஓகே நான் அதுக்காக வந்துட்டு நான் டல்லாகி அவங்கள ஹர்ட் பண்ண வேண்டான்னு நான் நினச்சேன் சார் அப்படின்னு சொல்லும்போது கமல்ஹாசன் வந்து சரி ஸ்டோர் ரூமில் போய் பாருங்கள் எல்லாரும், உங்கள் குழப்பத்துக்கான பதில் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்களாம் போய் ஷாக்காக போய் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே வந்து Raveena வோட அம்மா அப்படியே இவங்க ஷாக் ஆகிறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க. நம்ம மணிக்கு இன்னும் அல்ல இல்லை, ஆனால் ஷாக் ஆகிறாப்புல. ஆனால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஆண்டி தான் வந்து அந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டாங்க, இந்த ஒரிஜினல் ஆண்டியாவது நம்மளை வந்துட்டு என்ன சொல்ல போகிறாங்க தெரியலையே. ஏன்னா இவங்ககிட்ட ஆல்ரெடி ஒரு பேசியிருக்கார் போல இருக்குது. அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு தெரிஞ்சுது. நிறைய ஷோஸ்க்கெலாம் வந்துட்டு Raveena கூட வந்துட்டு மணி போகும்போதெல்லாம் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க போல இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கப்பா என் பொண்ணு அப்படின்னு. ஸோ அப்படின்னு இருக்கும்போது அவங்க கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி திங்கிங்கில் இருப்பார். பட் கொஞ்சம் நல்ல ஒரு சூப்பரான விஷயங்கள். அதுக்கப்புறம் ஹக் பண்ணுறாங்க, குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க, சாப்பாடு ஊட்டி விடுறாங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா ஒரு செம்ம ஒரு சர்ப்ரைஸ் தான் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி வந்து ஃப்ரீ டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறமும் இந்த மாதிரி சர்ப்ரைசிங் விசிட் நடந்ததே கிடையாது. அதை வந்து இன்னைக்கு எபிசோடில் வரப்போகுதுன்றதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் Raveena க்கும் ஓட்டு வந்திருக்கு, Vichithra க்கும் ஓட்டு வந்திருக்கு, நம்ம விக்ரமுக்கு மட்டும்தான் ஓட்டு கம்மியாக வந்திருக்கு. விக்ரம் தான் வெளியே போக போகிறான்ற நியூஸும் வருது. Raveena இந்த வீட்டில் இருக்கணுமா வேண்டாமா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.